அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, சினம். சினம்னா ஆத்திரம். ஆ இத்திரையும் ஆத்திரம். ஒன்று, மேலிருந்து கீழ். ஔவையார் எழுதிய பிரபல நீதி நூல் ஆத்திச்சூடி. ஆ இத் தி இச் சூடி ஆத்திச்சூடி. இரண்டு, மேலிருந்து கீழ். ஞாயிறுக்கும் செவ்வாய்க்கும் நடுவே என்ன வருது? திங்கள். தி இங்க இல் திங்கள். ஆறு, இடமிருந்து வலம். மதியாதார் தலைவாசல் டேஷ் டேஷ். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மிதிக்க மீ தி இக்க வேண்டாயும் வேண்டாம். மூன்று, இடமிருந்து வலம். கிராம எதிர்ச்சொல். கிராமன நகர. ந ர நகர. நான்கு, மேலிருந்து கீழ். திருவண்ணாமலையில் வாழ்ந்து மறைந்த மகான் ரமணர். ர ம ந இர் ரமணர். ஏழு, இடமிருந்து வலம். ஔவையார் இறுதியில் ஒரு கேள்விச்சொல். ஔவையார் இறுதியில் ஒரு கேள்விச்சொல். த யார்? யா இர் யார். ஏழு, கீழிருந்து மேலிருந்து கீழ். வேள்விக்கூடம். வேள்விக்கூடம். யாகசாலை. யா க சா லை யாகசாலை. ஒன்பது, இடமிருந்து வலம். துணிவாக தைரியமாக. தை ரி ய மாக தைரியமாக. எட்டு, இடமிருந்து வலம். சந்தன சோப்புக்கும் பிருந்தாவன் தோட்டத்துக்கும் பெயர் பெற்ற நகரம் மைசூர். மைசூர் இர் மைசூர். பத்து, மேலிருந்து கீழ். எதிர்பாராமல் நேர்வது விபத்து. விபத்து விபத்து. பதினான்கு, இடமிருந்து வலம். ஒப்பனை செய்து கொண்டால்தான் சிலரது முகம் டேஷ் சென்று இருக்கும். பளிச்சென்று இருக்கும். ப லி இச் பளிச்சென்று இருக்கும். பதினொன்று, மேலிருந்து கீழ். சக்கரத்தின் டேஷ் முறிந்து போனால் வண்டி குடை சாயும். சக்கரத்தின் அச்சாணி. அச்சாணி முறிந்து போனால் ஆ இச் சா நி அச்சாணி முறிந்து போனால். பதினொன்று, இடமிருந்து வலம். டேஷ் பொருள் இன்பம். அறம் பொருள் இன்பம். அறம் அ ர இம் அறம். ஒன்பது. மேலிருந்து கீழ். தலைவலி உண்டானால் நெற்றிப் பகுதியில் டேஸ் தடவுவது உண்டு. நெற்றிப் பகுதியில் என்ன தடவுவாங்க? தைலம். தை ல மட்டும்தான் போடணும், இம் இருக்குது, தைலம். பதினேழு. இடமிருந்து வலம். வரிசை வரிசையாக. சாறை சாறையாக. சாறை சாறையாக. பதினாறு. மேலிருந்து கீழ். ஒரு பின்னணி பாடகி நாரதரின் கையில் உள்ள வீணையின் பெயரும் கூட. மகதி. மகதி. பதினெட்டு. இடமிருந்து வலம். வருந்தினார் என்பதற்குள் அரபு நாணயம் தினார். இதில் இருக்கு தினார். பதிமூணு. மேலிருந்து கீழ். பாதுகாப்பு பெட்டகம் ஆங்கிலத்தில் லாக்கர். லா இர் லாக்கர். இதை கொஸ்ட் ஆன்சர் வந்திருக்கு. என்ன கொஸ்டின் பார்த்துருவோம். பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். மஜ்னுவின் காவிய காதலி லைலா. லைலா லைலா. ஐந்து. மேலிருந்து கீழ். டேஸ் வெற்றி தரும். என்ன வெற்றி தரும்? விடாமுயற்சி. விடா முயற்சி. விடாமுயற்சி இருந்தால் வெற்றி தான். அப்புறம் பதினைந்து. மேலிருந்து கீழ். இரக்கம். இரக்கம்னா பரிவு. ப ரி, இந்த இடத்துல ரீ வரணும், இங்கே ரை போட்டோம். ப ரி பு பரிவு. இப்போ பதினேழு. அப்போ இடமிருந்து வலம் எனது வரிசை வரிசையாக அப்படின்னா சாறை சாறையாக தான் வரணும். ஆனால் ஆசிரியர் இந்த ரைக்கு பதில் ரீ வர்ற மாதிரி ஒரு கொஸ்டினை கொடுத்துட்டார் பரிவுன்னு. அதனால தான் அப்படியே நான் எழுதிட்டு அவர் நாளைக்கு என்ன சொல்கிறார் பார்த்துக்கலாம். அப்புறம் செக் பண்ணிவிடுவோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் ஔவையார் எழுதிட்டோம், இதுவும் எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.